கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 18வது பட்டமளிப்பு விழா. கோயம்புத்தூர் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 18வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மாரப்ப கவுண்டர் ஆறுசாமி கலையரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் விண்வெளி குழுவின் உறுப்பினருமான பத்மஸ்ரீ திரு AS Kirankumar சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழா சிறப்புரையாற்றினார். அவர்தம் உரையில், உங்களுடைய முயற்சி, ஆசிரியர்களின் வழிகாட்டுதல், பெற்றோர்களின் வாழ்த்துக்கள் இந்த மூன்றும் இணைந்ததன் விளைவே இன்று நீங்கள் பெறவிருக்கும் பட்டம் என்று குறிப்பிட்டார். இந்தியாவின் விண்வெளி சாதனைகளையும் விஞ்ஞானி விக்ரம் சாராபாயின் தொலைநோக்கு பார்வையையும் நினைவு கூர்ந்தார். விண்வெளி ஆய்வுகளின் தொடக்க காலத்தில் இந்தியா சில பின்னடைவுகளை சந்திக்க நேர்ந்ததை எடுத்துரைத்து, அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஏற்படுகின்ற தாமதமான வளர்ச்சியானது இதுவரையில் யாரும் கண்டறியாத புதிய கண்டுபிடிப்புகளையும் சாதனைகளையும் செய்ய வழிவகுக்கும் என்றும், 2035ஆம் ஆண்டு வானில் இந்தியாவின் விண்வெளி நிலையம் அமையும் என்றும் உறுதிபட கூறினார். சவால்களை எதிர்கொள்ளாமல் சாதனைகளை செய்ய முடியாது என்றும், தோல்வி ஏற்படும் போது அதற்கான காரணத்தையும் அதிலிருந்து மீள்வதற்கான வழியையும் ஆராய்ந்தால் வெற்றி பெறுவது நிச்சயம் என்றும் கூறி, உங்கள் வெற்றியே நாட்டின் வெற்றி என்று பட்டதாரிகளிடம் குறிப்பிட்டார். முன்னதாக கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் CA Vasuki அவர்கள் தலைமையுரையாற்றினார். அவர்தம் உரையில், மேற்கத்திய நாடுகள் இந்தியாவின் அறிவியல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை உணர்ந்துள்ள தருணம் இது என்றும், நாட்டுக்கும் மக்களுக்குமான பொற்காலம் என்றும் குறிப்பிட்டார். நமது 100வது சுதந்திர நாளில் பாரதம் உலக அரங்கில் உயர்ந்த இடத்தை பெற்றிருக்கும் என்றும், அதற்கு இளைஞர்களின் பங்களிப்பு இன்றியமையாதது என்றும் குறிப்பிட்டார். பட்டமளிப்பு விழா நிகழ்வை கல்லூரியின் முதல்வர் முனைவர் வே. சங்கீதா அவர்கள் துவக்கி வைத்தார். இப்பட்டமளிப்பு விழாவில் இளநிலை மற்றும் முதுநிலை தேர்வுகளில் தரவரிசை பெற்ற 12 பட்டதாரிகளுக்கு முதலில் பட்டங்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இளநிலை பட்டதாரிகள் 834 பேருக்கும் முதுநிலை பட்டதாரிகள் 211 பேருக்கும் சிறப்பு விருந்தினர் பட்டங்களை வழங்கினார். விழாவின் நிறைவில் பட்டம் பெற்ற பட்டதாரிகள் அனைவரும் எழுந்து நின்று உறுதிமொழி ஏற்றனர். நிறைவாக நாட்டு பண்புடன் பட்டமளிப்பு விழா நிறைவு பெற்றது.